Hi friends, welcome back to Riya Master YouTube channel. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாங்க எங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். போற வழியில அங்க என்னென்னலாம் இருக்குன்னு காட்டுறேன். இன்னைக்கு நாங்க அங்க Pongal vaika porom. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம்.
ஸோ நம்ம குலதெய்வ கோயில் போயிட்டே இருக்கோம். வழியில இந்த மாதிரி ஒரு சூப்பர் லொக்கேஷன் பார்த்தேன். அதனால இறங்கி உங்களுக்கும் காட்டணும்னு சொல்லிட்டு இதோ காட்டுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோயில்கிட்ட வந்துட்டோம். உங்களுக்கு கோயில் எப்படி இருக்கு எல்லாத்தையும் சுற்றி காட்டுறேன். ஓகே, இதான் எங்கள் குலதெய்வ கோயில். என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கு. வாங்க உள்ள போகலாம். இதான் வாசக்கால். நல்லா பெரிய கதவாக போட்டிருக்காங்க. உள்ள இப்படிதான் இருக்கு. ரொம்ப சின்ன கோயில் தான். இது ஒரு கிராமத்துல இருக்க ஒரு கோயில், அதனால இப்படிதான் இருக்கும். அதுக்கே ரீசெண்டாக கும்பாபிஷேகம்லாம் பண்ணி இந்த மாதிரி வச்சிருக்காங்க. புதுசா பெயிண்ட் பண்ணனால நல்லா பளபளன்னு இருக்கு. அப்படியே நான் கோயிலை சுத்தி வந்துனே இருந்தேன். இங்க பார்க்கும்போது தக்காளி செடி இருந்துச்சு. என் கண்ணு பயங்கர அட்ராக்ட் பண்ணிச்சு. காட்டுறேன். அடாடாடாடாடா, என்ன ஒரு தக்காளி செம்மையா இருக்குல்ல. நடுவில் இது ஏதோ ஒரு வித்தியாசமா, இதுவும் சூப்பரா இருக்கு. வா, இவ்வளோ தக்காளி இருக்கு. இங்க யாரும் தக்காளியே வாங்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். எல்லாமே இங்கேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் போல. இன்னும் பழுக்கல, கொஞ்ச நாள் ஆகும் பழுக்கிறதுக்கு. செம்மையா இருக்கு. Pongal வைக்க பானை வச்சாச்சு.
என்னடா பண்ற? குறுக்க நடுக்க கொளுத்துவோமா?
எப்படி மாசா கப்புன்னு புடிச்சுதா? கொஞ்சம் புகை வருது.
தட்டு மேல தட்டு எட்டணும்ல, தட்டு விடுதா?
மூடி விறகு கட்டெல்லாம் எடுத்து போடுங்க. இப்ப மூடி வச்சிருவீங்க.
மூடு, தண்ணி கொதிக்கணும்.
வத்தி குச்சி பத்த வச்சாச்சு. அடுத்தது விரியட்டும். அடுத்த வேலையை அப்புறம் பார்ப்போம்.
எங்க இருந்தோ விறகு பொறுக்கிட்டு வராங்க எங்க மம்மி. பின்னால பொங்கலுக்கு தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. நான் இங்க முன்னால ஒரு விஷயத்த பார்த்தேன், அதை உங்ககிட்ட காட்டுறேன். இதான் இந்த மரம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு மரம். இது பேரு வந்து நாகலிங்க பூ மரம். இதுல இருக்க இந்த பூ தான் இதுல விசேஷமே. இதை பாருங்களேன், இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் இருக்கு. அதாவது இந்த ஃப்ளவருக்குள்ள வந்து இதுல வந்து ஒரு லிங்கம் இருக்க மாதிரி இருக்கும். இது உள்ள பாத்தீங்கன்னா இதுல ஒரு சின்ன லிங்கம் இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு மேல இருக்க இந்த ஒரு பார்ட் வந்து அப்படியே பாம்பு மாதிரி. அதனாலதான் இந்த பூ பேர் வந்து நாகலிங்க பூ. இது வந்து ரொம்ப ஸ்பெஷல். இந்த கோயில்ல இந்த பூக்கு வந்து நல்ல சம பெரிய மரம் ஒண்ணு இருக்கு. இந்த பூ ஆக்சுவலி சிவனுக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயில்ல இது ஒரு பெரிய மரம். இந்த மரத்தை எல்லா இடத்துலயும் பார்க்க முடியாது. இந்த மாதிரி ஒண்ணு ரெண்டு இடத்துலதான் பார்க்க முடியும். ரொம்ப ரேர். இங்க பாருங்க, எல்லாத்துலயுமே இருக்கும். எல்லா ஃப்ளவருக்குள்ளயுமே சின்னதா ஒரு லிங்கம் மாதிரி ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கும். மேல ஒண்ணு கவர் பண்ணியிருக்கும். அதனாலதான் இந்த பூ பேரு நாகலிங்க பூ. எப்படி சம மேட்டர்ல பொங்கல் இங்க ரெடி ஆயிட்டே இருக்கு. அரிசி போட போறாங்க. எங்க அப்பா தான் பெரிய சமையக்காரர். ஏன்பா
நீ பொங்கல் வைக்கிறதுல ஸ்பெஷலிஸ்டாப்பா?
அம்மா எதுல ஸ்பெஷலிஸ்ட்?
அம்மா வந்து ஆளினால் அழகுராஜா, எல்லாத்துலேயுமே ஸ்பெஷலிஸ்ட். ம்.
பொங்கலை வைப்போம். பொங்கி விட்டது. Open open, come on come on, போடுங்கள் போடுங்கள். அரிசியை போட்டாச்சு. அம்மா அரிசி கூட என்னம்மா போடுற?
ஓ, அதெல்லாம் போடணுமா? நான் நினைச்சேன் அரிசியை மட்டும் போட்டா பொங்கல் வந்துடும். அரிசி வேகட்டும், நம்ம அது வரைக்கும் சுத்தி பார்ப்போம். பொங்கல் வைக்கிற கேப்ல எங்க குலதெய்வம் எவ்வளோ அழகா இருக்காங்க பாருங்க. இவங்க பேர் வந்து முத்தாலம்மன். எங்க குலதெய்வம் சூப்பர்ல. ரீசெண்டாக கும்பாபிஷேகம் நடத்துனதுனால பயங்கரமா இருக்கு. பொங்கல் வேலைகள் வெறி கொண்டு நடந்து கொண்டிருக்கிறது. வெள்ளம் போடுகிறார்கள். பொங்கல் தீவிரமாக ரெடியாகி கொண்டிருக்கிறது. எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீ ஏன் கிண்டின்னுக்கிற?
இந்த சுடுது பாரு.
பாத்தியா? அப்ப வேணாம், எனக்கும் சூடுக்கு செட் ஆகாது. எப்படிப்பா சமைக்கிறாங்க? அதெல்லாம் கஷ்டமா இருக்குதேப்பா.
ஒரே கரண்டி எடுத்துன்னு தப்பு.
சமைக்கிறதுலாம் கொஞ்சம் ரிஸ்கான வேலையா இருக்கு. அதனால நீயே பாத்துறதுலாம்.
சாப்பிட்றதுக்கு ஒன்றும் ரிஸ்க் ஆகல, நான் சாப்பிட்றேன்.
அது ரிஸ்க்கு கிடையாது. நிறைய போடு, அப்பதான் செம்ம டேஸ்டா இருக்கும். இது எப்படி உனக்கு தெரியும் அரிசி வந்துருச்சான்னு?
அமுக்கி பார்க்கணும்.
பொங்கல் ரெடி ஆகி கொண்டிருக்கிறது. இப்ப எங்க அம்மா டர்ன், அவங்க கொஞ்ச நேரம் கிண்டிட்டு இருக்காங்க.
அடியில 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 அடி பிடிக்கும்.
அம்மா
அடியில கிண்டு.
வேலை போடுது. ஏம்மா இதெல்லாம் நீ முன்னாடியே என்கிட்ட சொல்லவே இல்லையே.
எடுத்துட்டியாம்மா?
அம்மா என்னம்மா நான் கிட்ட வரும்போது ஃபயர்லாம் ஆகுது. ஓ, நெய்யெல்லாம் ஊத்தியாச்சு, ரெடி ஆயிட்டு இருக்கு பொங்கல். பொங்கலை இறக்கியாச்சு. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஆனா இப்போ பொங்கல் வச்சதுனால பானை கருப்பாயிடுச்சு. அதை நாங்க தொடச்சிட்டு இருக்கோம். இப்படியே சாமி கிட்ட போகும்போது சும்மா பளபளன்னு போவோம், புது பானை மாதிரியே. சூப்பர் ஐடியா இல்ல? நீங்களும் இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுங்க. எங்க அப்பா வந்து தண்ணிலாம் தொட்டு தொடச்சுனுங்கிறாரு. எப்படிப்பா உனக்கு இந்த ஐடியா வந்துச்சு?
எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க.
ஓ, உங்க அம்மா இந்த ஐடியாலாம் உனக்கு சொல்லி தராங்களா?
அஞ்சாள் அஞ்சாள் எனக்கு அஞ்சாள் சொல்லு.
ஆஹா, நான் உங்க எல்லாருக்கும் சொல்லி தரேன், நீங்களும் இது எல்லாமே யூஸ் பண்ணுங்க. அந்த பானையை துவைச்சுருந்தார்ல, அது கொஞ்சம் மண்ணு கேட்டிருக்காரு. மண்ணு நான் அள்ளிட்டு போறேன். இங்க கொஞ்சம் மண்ணெல்லாம் கிடக்குது, என்ன மண்ணே தெரியல. அள்ளுவோம், இவ்வளவு போதும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். மண்ணுதான் மண்ணுதான் மண்ணு. போதுமா?
மண்ணு போட்டு கழுவுறதுலாம் யாருப்பா சொன்னது?
பேப்பர் வச்சு தொடப்பா.
அது உங்க அம்மா தானா?
இல்லை.
அது எங்க அம்மா. வாத்து பொறுமையா. ஆனா போகுதுப்பா மண்ணு போட்ட உடனே. அதுதான் எங்க அம்மா ஐடியா சொல்லணும்னு சொல்றது. இந்த சைடு எங்க அம்மா மாவிளக்குக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணினுக்குறாங்க. இது என்னம்மா இதுல நீ எக்ஸ்பர்ட்டாமா?
நான் எக்ஸ்போர்ட்ல இருந்தா கண்டுக்கு தெரிஞ்சது போவாங்க.
பாத்தியா, வார்த்தை பண்ற. நான் எத்தனை வாட்டி பார்த்தாலும் எனக்கு வரவே மாட்டேங்குதுமா எதுவுமே.
வேற உள்ள இறங்கி செய்யணும்.
ஓஹோ சரிதான். பாத்தியா பொழப்புல ஆயிட்ட. அடுத்து வந்து டெக்கரேஷன் டைம். பானை வந்து டெக்கரேஷன் பண்ண போறோம், மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு. இப்படியா பூசுவாங்க? டெக்கரேஷன் என்கிட்ட கேட்டுக்கலாம்ல, நான் சொல்லி கொடுத்துருப்பேன்ல.
கை வச்சு பாரு. கொதிக்குது சொன்னான்.
கொதிக்குதா? மஞ்சள் வைக்க சொன்னா பத்து போடுறியா பானைக்கு? ஏப்பா
எந்த காலத்து பானை தெரியுமா?
அப்படியா?
சென்னைக்கு தாத்தா அம்மா புழங்குற பானை அது.
பானைனா எவ்வளவு வருஷம் பழைய பானை?
அப்புறம் பாட்டிமா கொஞ்சம் அதை சரி பண்ணு.
ஒரு 150 வருஷம் பழைய பானையா இருக்குமா?
இல்லப்பா, இப்பெல்லாம் இந்த மாடல் வரல இல்லப்பா.
சத்தியா வெங்கல பானைல அப்படிதானே? 150 160 வருஷம் மேல இருக்கும். அதுக்குள்ள இங்க டெக்கரேஷன் வேலைகள் பரபரப்பா நடந்துட்டு இருக்கு. இங்க மாவிளக்கும் ரெடி ஆயிடுச்சு, அங்க பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து படைக்க வேண்டியதுதான்.
பேப்பர் போட்டு.
பொங்கல் ரெடி, அடுத்து படைக்க வேண்டியதுதான்.
Pongal வச்சாச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதோ பொங்கல், செம்ம டேஸ்ட்டு பொங்கல். அதே நான் பற்ற வச்சல அப்படி தான் இருக்கும். Okay, thank you so much. Bye bye. Until then, this is Riya Mass Rowdy signing off. Bye.